இன்றைக்கி நம்ம சேனலில் சோயா சங்க்ஸ் எப்படி டேஸ்டியாக Non-veg டேஸ்ட்டில் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ண அந்த தண்ணியில் நம்மளுக்கு தேவையான அளவு சோயா சங்க்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மினி சோயா சங்க்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ சோயா சங்க்ஸ் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு கலந்துட்டு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வந்து நல்லா பிழிஞ்சு தண்ணி இல்லாமல் சுத்தமாக ட்ரையாக எடுத்துக்கிறணும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா பிழிஞ்சு நல்லா ட்ரையாக எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் இதில் ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம், இது கூட பொடியாக நறுக்குன்னு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் ஆனியன் அதை பொடியாக சாப் பண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். சின்ன வயசில் எனக்கு இந்த Meal maker வந்து சுத்தமாக பிடிக்காது. ஸ்கூல்லலாம் வந்துட்டு லன்ச் அப்போது இது கொடுப்பாங்க. அப்போலேருந்து எனக்கு வந்து இதோட ஸ்மெல்லெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அப்புறம் ஒரு தடவை அம்மா வீட்டில் வந்து ட்ரையாக செஞ்சு கொடுத்தாங்க சோயாபீன், அது வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இது பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் அண்டு தக்காளி, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி அண்ட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்கும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த பச்சை வாடை போகட்டும், தக்காளி லைட்டாக வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்கள், சோயா சங்க்ஸ் நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். சுத்தமாக அதில் தண்ணி இல்லை, நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், சேர்க்குறதுனா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஜீரா பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் அண்ட் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. சோயாபீனில் ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கோங்க. ட்ரையாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மசாலாவோட அந்த ஸ்மெல்லெல்லாம் போகட்டும். இப்போ உங்களுக்கு கிரேவி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்றது மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம சோயாபீன்ஸ் சேர்த்துக்கலாம். கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த சோயா சங்க்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோயாபீன்ஸில் எப்போவுமே நம்ம என்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து செய்கிறோமோ அதோட டேஸ்ட் தான் வந்து அதில் இருக்கும். அதுக்குன்னு தனியாக எதுவும் டேஸ்டெல்லாம் கிடையாது. ஸோ நம்ம என்ன மசாலா சேர்க்குறோமோ அதோட டேஸ்ட் படி தான் அது இருக்கும். ஸோ சிக்கன் டேஸ்ட்டில் இதை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் தேங்காய் பால் சேர்த்துட்டு இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 5-6 பல் தேங்காய், அது கூட ஒரு 4-5 கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துட்டு நல்லா க்ரீமியாக அரைச்சிட்டு அதை அப்படியே வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே விட்டுடலாம்.
தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடைசியாக அதில் கொத்தமல்லி இலை தூவி விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சோயாபீன் கிரேவி ரெடி ஆயிரும். சப்பாத்தி அண்ட் வெரைட்டி ரைஸ்க்கு சூப்பரான காம்போவாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.